Alasal நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் Alasal சேனலோட மூலிகை வரிசையில் நூற்றி நாற்பத்தி மூணாவது மூலிகையாக நம்ம வெள்ளை அரளி செடி பற்றி பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் Alasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலும் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம Alasal சேனல் வீடியோவை நீங்கள் தவறாமல் பார்க்குறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இப்போ இந்த வெள்ளை அரளி செடியை பற்றி பார்க்கலாம். இந்த வெள்ளை அரளி செடியினுடைய அறிவியல் பெயர் மற்றும் குடும்ப வகைகள் வந்து ஏற்கனவே நம்ம பார்த்த செவ்வரளியினுடைய அதே அறிவியல் பெயர் குடும்ப வகை தான். இந்த வெள்ளை அரளி செடி வந்து அரளி செடியினுடைய இரண்டாவது வகை. அரளி செடியில் வந்து மொத்தம் மூன்று வகைகள் இருக்குது. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ரெண்டு வகை இருக்குது. மொத்தம் அஞ்சு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து மஞ்சள் அரளி, இது வந்து விஷச்செடி. இன்னொன்று தங்க அரளி என்று சொல்லக்கூடிய பொன்னு அரளி. அடுத்ததாக இந்த வெள்ளை அரளி, நேற்று ஏற்கனவே நம்ம பார்த்த செவ்வரளி. அடுத்து அது இல்லாமல் காசு அரளி என்பது வந்து சிறு செடி, அது வந்து நித்திய கல்யாணி செடி. இந்த வெள்ளை அரளிக்கும் ஏற்கனவே நம்ம பார்த்த செவ்வரளிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இந்த வெள்ளை அரளி செடி வந்து இலைகள் அமைப்பில் வந்து செவ்வரளியை வந்து ஒத்துருக்கு, எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆனால் இந்த செவ்வ இந்த வெள்ளை அரளியினுடைய இலை காம்பை வந்து ஒடிச்சோம்னா அதில் வந்து திரவம் வந்து வருது. அது வந்து பிசுபிசுப்பு தன்மையெல்லாம் கிடையாது. ஒரு காஞ்சதுன்னா கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மையாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. மற்றபடி தண்டு அமைப்பில் வந்து கொஞ்சம் பச்சை நிறத்தை பெற்றிருக்கிறது இந்த வெள்ளை அரளி செடி. இந்த வெள்ளை அரளி செடியை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக இந்த இதை வந்து மூலிகை அடையாள விளக்க வீடியோவை மட்டும் இதை கொடுக்குறேன் உங்களுக்கு. சிறு சுருக்கமான சில விஷயங்களை இதில் நம்ம அலச போகிறோம். சில பேருக்கு வந்து மனக்குழப்பத்தோட மனசில் அமைதி இல்லாமல் தெரிகிறவங்க வந்து இந்த வெள்ளை அரளியை பூவை வந்து பாக்கெட்லேயோ அல்லது தன் கூட வச்சுக்கிட்டாங்கன்னா மனக்குழப்பமும் மன அமைதியின்மையும் வந்து சரியாகும், மன நிம்மதி கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது, ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த வெள்ளை அரளி வந்து ஒரு பணப்பயிர் தான். இந்த செவ்வரளியும் இந்த வெள்ளை அரளியும் வந்து பணப்பயிர் தான். இது வந்து இது வச்சிருக்க இடத்துல வரக்கூடிய தூசிகள் மற்றும் ஒலி அதிர்வுகளை வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. அதனால தான் சாலைகளை வந்து இது வந்து வைக்கப்படுது. நம்ம வீட்டுகளில் கூட வச்சோம்னா தூசிகள்லேருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அது இல்லாமல் தேவையில்லாத அதிர்வுகள், ஒலி அதிர்வுகள், தீய சக்திகளுடைய அதிர்வுகளை கூட இது தடுக்கக்கூடியது. அதனால் நம்ம வீட்டுகளில் வச்சு வளர்க்கலாம். இது மட்டும் கிடையாது, இது ஒரு பணப்பயிர்னு சொன்னேன். இது எப்படி பயிரிடலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இதை வந்து இது நீண்ட வறட்சியை வந்து தாங்கி வளரக்கூடிய ஒரு பயிர்ன்றதுனால அதிக தண்ணி தேவைப்படாது. இந்த இதனுடைய குச்சிகளை விளைஞ்ச முத்தின குச்சிகளை வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டடி குச்சிகளை கொண்டு வந்து நம்ம நிலத்தை வந்து உழுது அதை வந்து தொழு உரம் வந்து போட்டு மறுபடியும் உழுது விட்டுறணும். உழுது விட்டு பா நெட்டு பாத்தி அமைச்சு செடிக்கு செடி இடைவெளி வந்து மூணு அடி விடணும். வரிசைக்கு வரிசை வந்து இடைவெளி வந்து அஞ்சு அடி விடணும். அதாவது ஒரு வரிசைக்கும் இன்னொரு வரிசைக்கும் இடையில அஞ்சு அடி, ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும் இடையில மூணு அடி கேப் விட்டு இந்த குச்சிகளை வந்து ஊண்டணும். ஊண்டி தண்ணி விட்டு வந்தோம்னா இந்த செடி வந்து தழைஞ்சு வளர்ந்ததுக்கப்புறமா வந்து நீர் விட தேவையில்லை. மூணு மாதத்துலேருந்து பூக்க ஆரம்பிக்கும். இந்த பூக்கள் வந்து கிட்டத்தட்ட அறுபது ரூபாய்க்கு மேலே வந்து போகுது ஒரு கிலோ. ஏக்கருக்கு வந்து மாதத்துக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து இது வந்து கிடைக்கும். அதனால் வந்து விவ விவசாயம் பண்ண விரும்புகிறவங்க வந்து இந்த அரளியை பயிரிட்டோம்னா வறட்சியான காலத்துகளில் வந்து நமக்கு பண கஷ்டத்தை போக்குறதுக்கு இது வந்து வசதியாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதனால் வந்து இதை வந்து நம்ம விவசாயிகள் வந்து மனசில் கொண்டு இந்த அரளியை வந்து வளர்த்தோம்னா சுற்றுப்புற சூழலுக்கும் நன்மை தரும், நமக்கும் பண பிரச்சனை வந்து இல்லாமல் இருக்கும் என்பதை நான் இப்போ வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம வெள்ளை அரளியை பற்றி மூலிகை அடையாள விளக்க வீடியோவாக பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கீழே ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட கருத்துக்களை என் கூட கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்துக்குங்க. இந்த வீடியோ நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். மீண்டும் இதே போன்ற ஒரு மூலிகையினுடைய அலசலில் உங்களோடு இணைந்து அலசும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.